மக்களே, யூடியூப்கார லைக் பட்டனில் ஒரு வித்தியாசமான அப்டேட் விட்டுருக்கான். அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துருவோம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. நிறையா பொதுவாக யூடியூப்பில் ஒரு ஃபுல் வீடியோவில் போய் லைக் போட்டிங்கன்னா அது இப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ ஒரு சில வீடியோக்குள்ளே நீங்கள் லைக் போட்டிங்கன்னா வித்தியாசமான கிராஃபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறான். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதை பாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் வீடியோ எடுத்துக்கோங்க. நான் மாஸ்டர் சாங்னு அடிச்சுக்கிறேன். அந்த மியூசிக் வீடியோவுக்கு நான் லைக் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே மியூசிக் மாதிரி மாறுதா? மியூசிக் வீடியோஸ்க்கு லைக் போட்டால் மியூசிக் சிம்பிள் வர மாதிரி கொண்டு வந்திருக்காங்க யூடியூப்பு. அதே மாதிரி ஒரு படத்தோட ஏதாவது ஒரு சீனுக்கோ இல்லை ட்ரெய்லருக்கோ நம்ம போய் லைக் போடுறோம். உதாரணத்துக்கு லியோ ட்ரெய்லருக்கு நான் லைக் போடுறேன் பாருங்க. கிளாப் அடிக்கிற மாதிரி வருது பாருங்க. மூவியை சிம்பிளைஸ் பண்ணும் விதமாக கிளாப் அடிக்கிற மாதிரி லைக் பட்டனில் மாற்றிருக்காங்களா. அப்புறம் லவ் சீன்ஸ்க்கு லவ் சீன்ஸ்க்கு நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்டின் வருங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. பிளாக் கலர் ஆர்டின் மலை மாதிரி ரோஸ் கலர் ஆர்டின் பக்கத்தில் வர மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி காமெடி சீன்ஸ்க்கு நீங்கள் போய் லைக் போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், சிரிக்கிற எமோஜியானது வரும். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த நாளில் ஆர்டின் எமோஜி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மூவிஸ்க்கு மட்டுமா இப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஸ்போர்ட்ஸுக்குமே கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கிரிக்கெட், ஒரு கிரிக்கெட் வீடியோ எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சது, அதில் லைக் போடுங்க. லைக் போட்டிங்கன்னா பாருங்கள், அப்படியே அந்த பால் மூவ் ஆகுற மாதிரியே அனிமேஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. அப்புறம் நம்ம ஃபுட்பால் போவோம். ஃபுட்பாலில் ஃபைனல் மேட்ச் ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கு நான் லைக் போடுறேன் பாருங்கள். ஃபுட்பால் அப்படியே கிக் பண்ணால் எப்படி பறக்குமோ அதே மாதிரி அனிமேஷன் பண்ணியிருக்காங்களா. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு கிரிக்கெட்டோடதும் பிடிச்சி ஃபுட்பாலோடதும் பிடிச்சிச்சு. அதே மாதிரி அமெரிக்கன் கேம்ஸ்க்கு தான் அதிகமாக இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் பேஸ்கெட் பால் போய் லைக் பண்ணுங்கள். பேஸ்கெட் பாலில் ஒரு வீடியோ போய் லைக் பண்ணிங்கன்னா பேஸ்கெட் பால் அதை தட்டும் போது குதிக்கிற மாதிரி வருது இல்லை, அந்த மாதிரி அனிமேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுங்க. அடுத்து பேஸ்பால், முன்னாடி சொன்ன மாதிரி அமெரிக்கா விளையாட்டு, அதனால் அப்டேட் கொண்டு வந்துட்டான். பேஸ்பாலுக்கு போய் லைக் பண்ணிங்கன்னா கிரிக்கெட் பால் மாதிரியே பேஸ்பால் மூவ் ஆகுற மாதிரி அனிமேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணியிருக்காங்களா, இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. மதன் கௌரி அண்ணா வீடியோவா இல்லை நம்ம வீடியோக்கோ போய் லைக் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வராது. ஆனால் நம்ம கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோக்கு நீங்கள் போய் லைக் போட்டிங்கன்னா கிரிக்கெட் பால் மாதிரி அந்த லைக் மூவ் ஆகும். இப்போதைக்கு இந்த அப்டேட்டை மியூசிக், சினிமா அண்ட் ஒரு சில ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க.